Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பிய நபரோடு, அந்த குறிப்பிட்ட நபரோட விரைவில் நீங்கள் சேரப்போவதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்குள் உணர்த்தும் ஒன்பது அறிகுறிகள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இதை தவிர்த்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் நினைத்த நபரோடு விரைவில் சேரப்போவதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எந்த மாதிரி அறிகுறிகளை ஏற்படுத்தும்னு பார்க்கலாம். நீங்கள் manifestation இதில் மெயினாக பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு சைன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எப்போதுமே இயல்பான நிலையில் இருப்பீங்க. அதாவது உங்களுடைய அந்த குறிப்பிட்ட பர்சனை பற்றி நீங்கள் சிந்திக்கும் போது அவங்க மேலே உங்களுக்கு எந்த விதமான கோபமோ வெறுப்புணர்வோ பரிதாபமோ அழுகையோ குறை சொல்கிறது இது எதுவுமே உங்ககிட்ட இருக்காது. வெறும் நார்மலாக இருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நீங்கள் இருப்பீங்க. அந்த நபரை பற்றி நீங்கள் நினைக்கும் போது அளவில்லாத சந்தோஷம்தான் உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய நார்மல் லைஃப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அந்த பர்சனை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து நெகட்டிவ் தாட்டில் வந்து நீங்கள் போய் மாட்ட மாட்டீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சூப்பராக நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. செகண்ட் சைன் என்ன அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ணி எடுப்பீங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷனே நடந்திருக்காது. ஆனால் நீங்கள் எப்போ இயல்பான ஒரு நிலையில் இருக்கீங்களோ, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நேர்மறையாக ட்ராவல் பண்ண ஆரம்பிக்குதோ, அந்த மாதிரி இடத்துல சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் நினச்சாலுமே உடனே அது உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு சாக்லேட் வேணும்னு நினச்சி மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சாக்லேட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஃப்ளவர் வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ஃப்ளவர் கிடைக்கும். இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு அது வாங்க முடியாமல் போயிருக்கும். ஆனால் அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்கள் கையில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் உங்களுடைய ஆசைகளை எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்ற ஆரம்பிப்பாங்க. மூணாவது சைன் என்ன அப்படின்னா, மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசுகிறப்பவும் சரி பழகுறப்பவும் சரி நீங்கள் ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க. அதாவது நீங்கள் அவங்க கிட்ட பேசுகிறப்ப எப்போவுமே ஒரு நெகட்டிவாக மட்டும் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருந்திருப்பீங்க. நீங்கள் நினைக்க விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறப்போ இந்த பிரபஞ்சம் உங்களை பாசிட்டிவாக தான் இருக்க சொல்லுவாங்க. அதாவது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாசிட்டிவான ஒரு பர்சனாக மாற ஆரம்பிச்சிருவீங்க. மற்றவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுறது, மற்றவங்க உங்ககிட்ட வந்து பேசினா கூட அவங்கக்கிட்ட பாசிட்டிவாக நீங்கள் பேசுகிறது, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோடு தான் நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசுவீங்க.
நாலாவது சைன் என்ன அப்படின்னா, அடிக்கடி உங்கள் கண்ணில் வந்து பட்டர்ஃப்ளை பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சைன் இது. அடிக்கடி பட்டர்ஃப்ளை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி பார்க்குறப்ப என்ன அப்படின்னா, பிரபஞ்சம் அதை உங்கள் லைஃப்பில் நடத்தி கொடுக்க போகிறாங்க, அதுக்கான ஒரு சிறந்த அறிகுறி இது. அஞ்சாவது அறிகுறி என்னன்னு பார்க்கலாம். உங்கள் கண்ணில் அடிக்கடி ஏஞ்சல் நம்பர் பார்ப்பீங்க. மெயினாக இந்த ஏஞ்சல் நம்பர் எல்லாமே உங்கள் கண்ணில் படும். Double one double one, triple one, double zero double zero, triple zero, double seven double seven, triple seven, triple five, double five double five, இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் நீங்கள் அடிக்கடி பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆறாமத்த சைன் என்ன அப்படின்னா, செல்ஃப் கேர் வந்து அதிகமாக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது உங்களுடைய செல்ஃப் லவ்வுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க. உங்களை நீங்களே வந்து முக்கியத்துவமாக நினச்சி உங்களை அதிகமாக கேர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏழாமத்த சைன் என்ன அப்படின்னா, உங்கள் ஒர்க்கில் வந்து நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க. நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுடைய டெய்லி ரொட்டீனாலும் சரி, அதை கரெக்டாக நீங்கள் பண்ணி முடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய கரியர் ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். எட்டாமத்த சைன் என்னன்னு பார்க்கலாம். அந்த பர்சன் கூட இருந்த ப்ரெசன்ஸ், அதாவது அவங்களுடைய ஸ்மெல்லை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அவங்களுக்கு பிடிச்ச பர்ஃப்யூம், அதாவது அவங்க அடிக்கடி யூஸ் பண்ணுற பர்ஃப்யூமுடைய ஸ்மெல் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த பர்சனை வந்து நீங்கள் ட்ரீமில் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை நீங்கள் ரோட்டில் நடந்துட்டு போகிறப்போ, அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் மாதிரியே இன்னொரு பர்சனை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி எல்லாமே சைன் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். லாஸ்ட் சைன் என்னன்னு பார்க்கலாம். ஆப்போசிட்டாக இருந்த பர்சன் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான பர்சனாக மாற ஆரம்பிப்பாங்க. அதாவது எப்போவுமே வந்து உங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு பிடிக்காது. அது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், நீங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை அந்த சைடு ஆப்போசிட், அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி யார் யார் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தாங்களோ அந்த பர்சன் ஒரேடியாக உங்களை விட்டு விலகுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பர்சன் கிட்டையும் நல்ல ஒரு சேஞ்சஸ் வரும். அதாவது உங்களை பற்றின நல்ல எண்ணங்கள் அவங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். இது நீங்கள் ப்ராப்பராக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுடைய manifestation கரெக்டாக நடந்துட்டு இருக்குது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்குள்ளாடி நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. அதை உங்களுக்கு உணர்த்தவும் ஆரம்பிப்பாங்க. இது வந்து நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனோட சீக்கிரம் சேர போகிறீங்க, அதுக்கான இந்த ஒன்பது அறிகுறிகள். ஓகே காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை தேவைப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.